வடிவம் கொண்டு காவியுடை அணிந்திருந்த அருணகிரிநாதர் மீது ஏறி விளையாடி கொண்டிருந்ததைக் கண்டு குழந்தையும் தாயும் தான் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று எண்ணி அருணகிரிநாதரை கொல்லாமல் சென்று விட்டதாம் அந்த ராட்சசி. இதனை தனது ஞான திருஷ்டியால் நடந்த சம்பவத்தை கண்ட அருணகிரிநாதர் குழந்தை வேடத்தில் வந்து தன் உயிரை காப்பாற்றியதால் குழந்தை வேலர் என்று அழைக்கப்பட்டு குழந்தை வேலப்பராக இன்றும் அருள்பாலித்து வருகிறார். அவரின் பக்கத்திலேயே அருணகிரிநாதருக்கும் சிலையுடன் கோவில் உள்ளது. பூம்பாறையில இருக்க குழந்தை வேலப்பர் முருகன் கோவிலுக்கு நாம நினைத்த உடனேலாம் செல்ல முடியாது. அங்க இருக்க முருகப்பெருமான் நினைத்தால் மட்டும்தான் நாம அங்க சென்று அவரை தரிசனம் செய்ய முடியும். இந்த தேதியில் இந்த நேரத்தில் வர வேண்டும் என இந்த முருகன் நினைத்தால்தான் நாம் இங்கு வர முடியும் என்று சொல்லப்படுகிறது. வேண்டுவோரின் பாவ வினைகள் தீர்த்து குழந்தை வடிவம் கொண்டு தன்னை வழிபடும் பக்தர்களை அருள்பாலித்து